Hi MV service YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும், இல்லை ஒரு புதிய வேலை வாய்ப்பாகட்டும், எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலில் நீங்கள் புதுசாக யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தால் மறக்காமல் எங்களோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான health tips பற்றி தாங்க உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதாவது தினமும் இந்த இலையை சாப்பிடுவதால் எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதான் நான் உங்களோட சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னா பலரும் அறியாத உண்மைகள் இதில் நிறைய இருக்குது. கற்பூரவள்ளி இலை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். தெரியாதவங்க மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கற்பூரவள்ளி இலை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகுந்த பயன்படக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அதோடைய தன்மைகள் நம்மளோட உடம்புக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். கற்பூரவள்ளியின் இலையை சாறை எடுத்து தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா சளி மற்றும் இருமல் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். பல மூலிகைகளில் நமது வீட்டு தோட்டங்களிலேயே அமைந்திருக்கும், ஆனால் நமக்கு தெரியாது. அதுபோன்றுதான் இந்த கற்பூரவள்ளி இலை. அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது அறியாமல் இருந்திருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி பலராலும் அவர்களின் வீடுகளில் வளர்க்கப்படும் ஒரு மூலிகை கற்பூரவள்ளி செடியாக இருக்கும். வளர்த்தாதவங்க இனிமேல் இந்த கற்பூரவள்ளி இலையை வளர்த்துறதுக்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அதை வந்து தோட்டத்தில் வளர்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்துங்க. அதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. சரி, ஓகே, அதோட நன்மைகளை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். நமது உடலின் மேற்பரப்பான தோலில் சில நுண்கிருமி தொற்று, படை, சொறி, அரிப்பு போன்றவை ஏற்படுகின்றன. கற்பூரவள்ளி இலைகளை சிறிது பறித்து நன்கு கசக்கி அந்த இலைகளின் துளிகளை பாதிக்கப்பட்ட தோல் பகுதிகளில் விட்டு வந்தால் அந்த சொறி படை எல்லாமே சீக்கிரத்தில் குணமாகும். சுவாச பிரச்சனைக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக செயல்படுகிறது. எப்படின்னு பாருங்க. மழை காலத்தில் வயது பேதமின்றி அனைவருக்கும் ஜலதோஷம், மூக்கடைப்பு ஏற்பட்டு நம்ம ரொம்ப பிரச்சனையில் இருப்போம். அப்போ அந்த மூக்கில் வந்து பார்த்திங்கன்னா சளி நீர் மாதிரி ஒழுகிட்டு இருந்ததுன்னா தொண்டைக்கட்டு போன்றவை ஏற்படும். கற்பூரவள்ளி செடிகளின் இலைகளை நன்றாக கசக்கி பிழிந்து மூக்குள்ளே விட்டோம்னா மூக்கடைப்பான தொந்தரவு உடனடியாக நீங்கிவிடும். குழந்தைகளுக்கு ஏற்படும் மார்பு சளி நீங்கவும், அடிக்கடி மூச்சு விடாமல் சிரமப்படுபவர்களுக்கும் சில சமயங்களில் இது ஆஸ்மா நோயை கூட மாற்றிடும். இந்த மூச்சு விடாமல் கண்டினியூவாக பிரச்சனை வரக்கூடியது ஆஸ்மாவாக கூட மாறக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டயத்தில் கற்பூரவள்ளி இலையை சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் மிக நல்லது.
சிறுநீரகங்கள் நமது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான உப்புக்களை மற்றும் இதர பொருட்களை சுத்திகரித்து அக்கழிவுகளை சிறுநீர் வழியாக நமது உடலில் இருந்து வெளியேற்றுகிறது. இதுதான் சிறுநீருடைய அந்த கிட்னி பார்சனோட வேலை. கற்பூரவள்ளி இலை செடிகளை இலைகளின் நம்ம சாப்பிடுவதால் சிறுநீர் வந்து அதிகமாக கழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சிறுநீர் அதிகமாக வெளியில் வர்றப்ப கல் அடைப்பு, சிறுநீரக கோளாறு எல்லாமே நீக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை நீங்கள் வீட்டில் பக்கத்துலேயே வளர்த்துறப்ப உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் இது ஒரு மருந்தாக செயல்படும். சுவாச பிரச்சனையான ஒரு முக்கியமான ஒன்று நுரையீரல் பிரச்சனை, இதை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த கற்பூரவள்ளி இலை இருக்கிறது. நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வாங்கக்கூடிய நிறைய மருந்துகளில் அதோடைய சயின்ஸ் பேரில் வந்து பேர் போட்டிருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் முக்கியமான ஒரு பங்கு இந்த சளி, ஆஸ்மா, தொண்டை கரகரப்பு, தொண்டை அடைப்புக்கு எல்லாமே இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், ஏதாவது ஒரு இடத்துல அந்த இலை வளர்த்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் அது வளர்த்துறதுக்கான வாய்ப்பு இருந்தால் உடனடியாக அதை இன்றைக்கே நீங்கள் அதை வளர்த்த ஆரம்பிங்க. ஏன்னா கற்பூரவள்ளி இலைங்கிறது சித்தர்கள் காலத்திலேருந்தே அது ஒரு பெரிய மகத்துவமான ஒரு இலை. அந்த இலை நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம குழந்தைகளுக்கும் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ஆஸ்மா தொந்தரவு உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப சப்போர்ட்டான ஒரு மருந்தாகவும் உணவாகவும் அமையும். மறக்காமல் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இமீடியட்டாக இந்த கற்பூரவள்ளி இலை வளர்த்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இதை பயன்படுத்தும் மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறையா வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுடைய ஹெல்த்துக்கும் உங்களுடைய வெல்த்துக்கும் சப்போர்ட்டான வீடியோ கிடைக்கும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.